அனைவருக்கும் வணக்கம் ரிசர்வ் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது அது மட்டுமல்லாது முழுமையாக அகன்றுவிட்டது குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு கணிதத்தின்படி ரிசபராசியில் அமர்ந்தாலும் பூரணத்துவம் பெறுவது எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தான் எனவேதான் இந்த குரு பயிற்சியில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்ல வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பல கண்டம் அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் ஏற்படுகின்றன ஏனென்றால் குரு சுக்ரனின் ஆட்சி வீடான ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் இந்த வேளையில் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும் போது சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று திகழ்கிறார் புதனை பொறுத்தவரைக்கும் நீச்ச நிவர்த்தி பெற்று தேச ராசியில் ஏழாம் தேதி முதல் பலம் பெறுகிறார் சூரியனும் உச்சம் பெற்று செஞ்சரிக்கிறார் சுக்கரனும் சுபத்துவ பாதையில் வலம் வந்து கொண்டிருக்கிறார் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சமபலம் பொருந்திய குரு மற்றும் புதனின் ஆட்சி வீடான கண்ணீராசியில் கேதுவும் குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கிடைக்கின்றன எனவே இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறைகிறது செவ்வாயும் சனியை விட்டு விலகி சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறார் சந்திரனும் பெரும்பாலுமே சாதகமான அமைப்பில் வளம் வருகிறார் எனவேதான் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்றுவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல மாறுதல்கள் நடைபெற உள்ளன அதிலும் குறிப்பாக ஒரு மனிதர் தீராத பசியில் துவண்டு போய் கொண்டிருக்கிறான் அவனுக்கு எப்படியாவது உணவு கிடைத்தால் போதும் என்று உணவிற்காக ஒவ்வொரு இடமாக அலைந்து கொண்டு செல்கிறான் உணவகம் ஒன்றில் சாப்பிடலாம் என்று சென்று வரக்கூடிய வேளையில் அவனுக்கு அந்த உணவிற்கான பணம் கையில் இல்லை தன்னுடைய கையில் பணம் இல்லாததை உணர்ந்து அந்த உணவகத்தில் இருந்து சாப்பிடாமல் வெளிவந்து விடுகிறான் அப்படியே வீதிகளில் நடந்து கொண்டு வரக்கூடிய வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் ஒன்றில் அன்னதானம் நடைபெறுகிறது என்பதை கேள்விப்பட்டவுடன் அந்த அன்னதானத்தில் பங்கேற்று நம்மளுடைய பசியை தீர்த்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்து அங்கு சென்று நீண்ட வரிசையில் காத்திருந்து உணவை பெறுகிறான் உணவை பெறும்போது அந்த உணவின் அவன் உணர்கிறான் ஆனால் அந்த உணவை எடுத்துக்கொண்டு சாப்பிடலாம் என்று செல்லும் வழியில் பின்னால் இருந்த ஒரு நபர் அவர் மீது மோதி அந்த உணவை தட்டிவிடுகிறார் தற்போதைக்கு அவர் கோபத்தின் உச்சத்திற்கு சென்று விடுகிறார் ஏனென்றால் தீராத பசியில் போட்டு கொண்டிருந்த கையில் கிடைத்த உணவால் பசியை தீர்க்கலாம் என்று நினைத்த நிலையில் அந்த உணவும் கோபத்தை ஒன்றை தூக்கி கொண்டு செல்கிறது பாம்பு அந்த கழுகிடம் இருந்து தப்பிப்பதற்காக தன்னுடைய விஷத்தை அந்த கழுகின் மீது கழுகின் கால்களின் மீது முயற்சி செய்கிறது அப்படி முயற்சி செய்யும் போது அந்த விஷத்துளி ஆனது சரியாக இந்த வாங்கிய உணவில் விழுந்து விடுகிறது இதை இந்த நபர் அறிந்து கொள்ளவில்லை ஆனால் இருந்த நபர் யதார்த்தமாக தட்டிவிட்டாலும் கூட இந்த இடத்தில் தற்போதைக்கு பசி தீர்க்க முடியவில்லை என்றாலும் கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய கண்டம் அகன்று விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும் என்பது உதாரணமாக பார்க்கப்படுகிறது இதுபோன்றுதான் போன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை எண்ணி நாம் வருத்தப்படுகிறோம் ஆனால் மிகப்பெரிய சிரமங்கள் நம்மளை விட்டு விலக்கி கிரகநிலைகள் வைத்திருக்கின்றன எனவே இனி வரக்கூடிய தருணத்தில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகி உள்ளது எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் குரு அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியில் மே ஒன்றாம் தேதி முதல் நுழைகிறார் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகமும் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறார் உங்கள் ராசியான ரிசவராசிக்கு எப்படி என்பதை பார்க்கலாம் பொதுவாக குரு பகவான் பகவானின் அமைப்பை பொறுத்தவரை பொதுவாக குரு பகவான் முழு சுப கிரகமாக இருக்கிறார் ஏனென்றால் சுபத்துவ பாதையிலும் தோஷங்கள் ஏற்படாத வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை மனித வாழ்வில் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான் வானியலின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க நவ கிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான் அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த திருணத்தில் மே ஒன்றாம் தேதி முதல் ரிசபராசியில் வலுவாக அமரப்போகிறார் அப்படி அமர்வதால் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்க்கும்போது முதலாவதாக குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பின் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக அவர் சஞ்சரிக்கக்கூடிய ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும் குறிப்பாக இந்த இடங்களிலேயே மிக வலுவாக ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சபட்ச வளர்ச்சியை கூட பாருங்க இதற்கு காரணம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக அமரும் போது அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நேர்வழியில செல்வ செலி முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக இருக்கிறார் அந்த வகையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த முதல் ராசியாக இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் எந்த ராசி அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக அது கன்னிராசிதான் ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார் குரு ஒன்பதில் என்றால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும் இந்த தருணத்தில் சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ஆகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமற்ற இருந்தாலும் கூட மிக வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக யோகத்தை வருவது கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு இரண்டாவது மிக முக்கியமான ராசியாக பார்க்கப்படுவது கடகராசி அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் நிழல் கிரகங்களான ராகு வலுவாக ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்திலும் சஞ்சரிக்க கூடிய வேளையில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்வது உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அஷ்டம சனியின் பாதிப்புகள் விலகி உறவிலே களம் பெறுவது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சிக்கல்களும் விலகுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைகிறது அடுத்ததாக மேசராசி மேசராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை விட்டு குரு வில விலகி தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் அமர்வதால் எண்ணிலடங்காத நன்மைகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு சுமார் அதிரடியான பல சுப நிகழ்வுகளும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது அடுத்ததாக நான்காவது இடத்தில் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தில் நுழையக்கூடிய ஒரு மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார் மகரராசி ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு குரு பஞ்சமஸ்தானத்தில் வந்திருப்பதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உள்ளது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும் நீண்ட நாட்களாக பணிகளை துரிதமாக முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது சனி ஒருவரை தவிர மற்ற மூன்று கிரகநிலைகள் தால் மகர ராசிக்காரர்களுக்கு சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் படி இருந்ததோ அதை போன்று இறுதி காலகட்டத்தில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி உள்ளது ஐந்தாவது ராசியாக விருச்சகராசி விருச்சகராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் என்ற எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலு பெறுகிறார் எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அமோகமாக நடைபெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு அதிலும் கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் வாழ்வில் மிக அதிக சந்திப்பதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட கடகராசிக்காரர்களுக்கு அதீதமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார் மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு ஐந்து ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும் ஆறாவது ராசியாக கும்ப ராசிக்கு சுகஸ்தானத்தில் நுழைவதால் மூன்றாம் இடமான சகாயஸ்தான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ஏனென்றால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு பார்க்கப்படுகிறது குறிப்பாக ஜென்ம ராசியில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ராகு ரெண்டில் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார் கேது அஷ்டமத்தில் இருக்கிறார் எனவே இதன் காரணமாக சில சங்கடங்கள் இருந்தாலும் குரு சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது அர்த்தாஸ்ட குருவாக மாறியிருப்பது சில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இந்த ஆறு ராசிக்காரர்களை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு என்றாலும் கூட அவருடைய சுப பார்வையின் காரணமாக சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு இந்த தருணத்தில் குருவின் சுப மிகவும் அதீதமாக கண்ணி விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது பதிகிறது நிறைந்த நன்மை நிச்சயமாக உண்டு அதைவிட மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வை வலுப்படுத்தக்கூடிய இடத்தை பொறுத்து நல்ல மாறுதல் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதிலும் குறிப்பாக குருபார்க்கின் கோடி நன்மை என்று சொல்ல கூடிய வகையில் குரு சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான சிக்கல்களை மற்ற ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக விளக்கி கொடுப்பார் உதாரணமாக நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் அனைத்தும் இருந்தாலும் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் சந்திரன் மட்டும்தான் ஒருவருடைய ஜனனகால அடிப்படையையும் நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு நிகரான பலனும் அமாவேசை வேளையில் சனிக்கு நிகரான தீமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்றவராக இருப்பவர் சந்திரன் அப்படிப்பட்டவர் இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே என்னை தவிர மிக துல்லியமாக சாதகத்தை கணிப்பவர் யாரும் இல்லை என்னால் மட்டும்தான் துல்லியமாகவும் கணிக்க முடியும் என்று நவகிரகங்களிடம் சொல்லுகிறார் ஆனால் நவகிரகங்களும் அதை பெரிதாக வாக்குவாதம் செய்யாமல் ஏற்றுக்கொள்கின்றன ஆனால் குருவிற்கு மட்டும் ஒரு சந்தேகம் அது எப்படி சாத்தியம் என்று வினாவை எழுப்புகிறார் உடனே என் மீது சந்தேகமா உங்களுடைய சந்தேகம் நிவர்த்தி செய்கிறேன் கொடுங்கள் அதை நான் துல்லியமாக கணித்து சொல்கிறேன் என்று கேட்க குருவும் ஆயுள் காலம் முடிகிறது சரியாக ஒரு வருடம் முடியக்கூடிய வேலையில் ஒரு பாம்பு ஒன்று தீண்டி அந்த குழந்தை இறக்கப் போகிறது அந்த பாம்பு அந்த குழந்தையை தீண்டிவிட்டு செல்லும் வழியில் தம்பியில் மாட்டி அந்த பாம்பும் இறந்து போக போகிறது என்று குருவிடம் சந்திரன் கணித்து சொல்கிறார் இதை கேட்ட குரு சரி இது நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று அந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு அப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றன சில மாதங்கள் கடந்து அந்த ஒரு வருடத்தை விரைவு செய்யக்கூடிய தருவாய் வந்தது அப்போது சந்திரன் வந்து இன்னும் சில மணி நேரங்கள்ல கணித்து கொடுத்த அந்த ஜாதகத்தின்படி அந்த குழந்தை இறக்க போகிறது பாருங்கள் சென்று இருவரும் நான் கணித்தது சரியாக நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குருவை கூப்பிட குரு மறுமொழியாக சந்திரன் இல்லை எனக்கு வர்றதுக்கு மனமில்லை ஏனென்றால் அந்த குழந்தைக்கு ஏதாவது நல்ல பல நிகழ்வுகள் நடக்கிறது மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது என்றால் அதில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனால் குழந்தையை இறக்க இந்த போகிறது என்று நீ சொல்கிறாய் அதை பார்ப்பதற்கு என்னால் முடியாது நீ சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட்டு வந்து என்னிடம் சொல் என்று சொல்ல சந்திரனோ விடாபுடியாக குருவை விடாமல் நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் செல்வேன் ஏனென்றால் மற்ற கிரகங்கள் பெரிய அளவிற்கு ஆட்சேபணம் நீங்கள் ஒருவர் மட்டும்தான் இந்த ஜாதகத்தை இருக்கிறதா என்று நான் வருவதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை விளைவு வந்துருச்சுன்னா அதுக்கு நீதான் பொறுப்பு அப்படின்னு கேட்க எது வந்தாலும் நானே ஏத்துக்கிறேன் நீங்க வாங்க அப்படின்னு குருவை கூட்டிக்கிட்டு சந்திரன் அந்த குழந்தை இருக்கக்கூடிய இன்னும் பதினைந்து நிமிடங்களில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று குருவும் இணைந்து அந்த குழந்தையை தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டிலின் மீது தீரம் பற்றாமை இருப்பதற்காக ஒரு கம்பி ஒன்று மாட்டப்பட்டு அதில் அந்த குழந்தையானது தூங்கிக் கொண்டிருக்கிறது அப்போது அந்த குழந்தையை தீண்டுவதற்காக ஒரு பாம்பு ஒன்று அந்த பாம்பானது அந்த வீட்டின் மேற்கூரைக்கு அருகாமையில் இருந்த மரத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் போது தவறி விழுந்து அந்த வீட்டில் மாடியில் விழுகிறது மாடியிலிருந்து இருந்து சிறிய துவாரத்தின் வழியாக நுழைந்து பார்க்கும் போது அந்த குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டியின் கம்பியை வந்து அடைகிறது பிறகு அந்த கம்பி வழியாக அந்த குழந்தையை நோக்கி கீழிறங்கி சென்று கொண்டிருக்கிறது அந்த பாம்பு குழந்தை தூங்கி விழுத்துக் கொண்டால் விளையாடட்டுமே என்று பிரிக்கோள் வைத்து அதில் உண்மை மாற்றிவிட்டிருந்தனர் ஆனால் அந்த பொம்மை அறந்து கீழே விழுந்து விட்டது அப்போது அந்த மேலே தொங்கிக் கொண்டிருந்த பாம்பும் பிரிக்கோளின் மீது வந்து விழுகிறது குழந்தை விழித்து அந்த பாம்பு பிரிக்கோளின் மீது ஆடுவதை பார்த்து சிரிக்கிறது இதை பார்த்த சந்திரன் குருவிடம் இன்னும் சில வினாடிகள்ல விடங்கள்ல அந்த குழந்தையின் உயிர் போக போகிறது இந்த குழந்தை மிகவும் அதிர்ஷ்டசாலி தான் ஏனென்றால் சிரித்து கொண்டே இறக்க போகிறது என்று சொல்ல அந்த குழந்தையை தீண்டுவதற்காக கீழே சுத்தி இறங்கிய பாம்பு திடீரென தொட்டிலை விட்டு மேலே ஏறி கம்பி வழியாக அருகில் இருந்த துவாரத்தின் வழியாக வீட்டை விட்டு வெளியே சென்று திரும்பவும் மரத்திற்கு அடியில் சென்று இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரே அதிர்ச்சி எப்படி இது சாத்தியம் நான் கணித்தது தவறாகவே முடியாதே குழம்பி சந்திரன் அந்த ஜாதகத்தை எடுத்து வந்து திரும்பவும் பார்க்கிறார் அப்படி பார்த்தாலும் இந்த குழந்தைக்கு எந்த விதமான யோகமும் இல்லை இந்த குழந்தை பிழைப்பதற்கான வாய்ப்பே சாத்தியமே இல்லையே என்று ஜாதகத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பார்க்கிறார் அதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை உறுதி செய்கிறார் மட்டுமல்லாது அந்த குழந்தையை தீண்டிய ஜீவராசியான பாம்பும் இறந்துவிடும் ஆனால் அதுவும் பிழைத்து விட்டதே என்ற குழப்பம் சந்திரனுக்கு ஏற்பட்டு குருவிடம் ஜாதகத்தை காட்டி இந்த குழந்தை பிழைப்பதற்கு எந்த வழியுமே கிடையாது குரு பார்வை கூட இல்லை எப்படி இந்த குழந்தை பிழைத்தது என்று கேட்க குருவோ மறுமொழியாக சொல்கிறார் கடைசியாக என்ன சொன்ன கேட்க சந்திரன் குரு பார்வை கூட இல்லையே என்று சொன்னேன் என்று சொல்ல ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என நான் தான் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று குரு சொன்னார் அப்போதுதான் சந்திரனுக்கு புரிகிறது குருவின் பார்வை ஜாதகத்தில் இல்லை என்றாலும் நாம் தான் வம்பாக இழுத்து கொண்டு குருவின் பார்வை குழந்தையின் மீது பட வைத்து அதனுடைய ஆயில் மட்டுமல்ல அந்த பாபு என்ற ஜீவராசியின் ஆயிலையும் நாம் சேர்த்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்கிறார் இதைதான் குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள் குருவும் சந்திரனும் இணையும் போது வாழ்வில் ஏற்படக்கூடிய இக்கட்டான பல சிரமங்கள் கூட விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை கிடைத்தால் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் தமிடுபடியாகும் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் மிக வலுவாக கிடைக்கிறது தருணத்தில் சாதகமற்ற அமைப்பாக இருக்கக்கூடிய மீன ராசி மூன்றாம் இடத்தில் குரு இருந்தாலும் அவருடைய சுப பார்வையால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறையும் அதே போன்று ஆறாம் இடம் ஆகிய தனுசு ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே குரு அதிபதியாக இருக்கிறார் எனவே பெரிய அளவிற்கு சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாது ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது எனவே சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது பாக்கிய இருந்தாலும் கூட

வலுப்படுத்துவதால் சில சிக்கல்கள் விலகும் இருந்தாலும் இந்த ஆறு ராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருந்தால் நல்ல பலன்களை நிறைந்து பெற முடியும் உங்களுடைய ராசியான ரிசபராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவின் ஆதிக்கம் நிறைந்து இருப்பதால் இந்த தருணத்தில் சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் முழு சுப கிரகமாக இருப்பதால் தோஷமற்றவராக இருக்கிறார் எனவே குருவால் எந்த விதமான தடையும் இல்லை மற்ற கிரகநிலைகள் சில தடைகளை உருவாக்கி கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கின்றன அதிலும் குறிப்பாக சனி பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்றிருக்கிறார் ஆகு லாபத்தில் இருப்பதால் நன்மை நிறைந்து கிடைக்கும் ஆனால் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் கேது இருப்பதால் குடும்ப சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகதற்கான வாய்ப்பு உண்டு குரு இருந்து அவற்றை தடுப்பதற்கான சக்திகள் நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் குரு ஜென்மத்தில் பகிர்ந்திருக்கும் போது சில தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஆனால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவானுடைய பகவானுடைய சுப பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறது பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் குருவின் சுப பதிவதால் குடும்ப ரீதியாக பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான நீண்ட நாட்களாக நீடிக்கக்கூடிய ஏற்படக்கூடிய மன வருத்தம் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதற்கான உண்டு என்பதை தெளிவாக குரு குருவின் சுப பார்வை சப்தமஸ்தானத்தில் பதிவதால் நிச்சயமாக திருமண பாக்கியம் புத்தர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக ராசியில் அமர்ந்தாலும் அவற்றில் தடை ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் காதல் திருமணமும் நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையில தொழில்துறை வியாபாரத்துறையில் ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் சுப பார்வை பதிவதால் பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகும் உத்தியோக ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சியில் விலகக்கூடிய தடைகள் விலகும் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் முன்னேற்றத்திற்கான பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு தொழில்துறையில் குரு ஜென்மராசியில் இருப்பதால் அகலக்கால் வைக்க வேண்டாம் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும் ஆனால் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கான லாபத்தை மிக சிறப்பாக பெற்று குரு பகவான் பின்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனம் தேவை ஒரு கையாளும் போது பண விரிசலை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க எனவே எவற்றை பேசினாலும் அவற்றை நிதானத்துடன் பேச வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மாணவர்களின் கல்வியில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது விவசாயம் சார்ந்த பணிகள்ல நல்ல மாற்றம் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிசர்வராசைக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குருபகவானை தரிசித்து வாருங்கள் அப்படி செய்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஜென்ம குருவால் ஏற்படக்கூடிய சில தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்